வணக்கம், welcome back to Aswarooda Varahi Amman channel. Sri குருபியோ நமக. நான் உங்கள் திருமதி அம்பிகா ரவி. குருவே சரணம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் எப்பவுமே நல்லா இருக்கணும்னு சொல்லி என் தாய் வராகியை நான் மனசார வேண்டிப்பேன். நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே இப்போ நிறைய பேர் புதுசாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வந்திருக்கீங்க. எல்லாருக்குமே நமஸ்காரம். இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Meeshoல இருந்து கொஞ்சம் விளக்குலாம் வாங்கியிருந்தோம். அப்புறம் கார்த்திகை தீபத்துக்கோசம் மண் அகல் விளக்குலாம் வாங்கியிருக்கோம். அதெல்லாம் வந்து பார்க்கலாம். இந்த விளக்கு கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வீட்டில் கொஞ்சம் ஒர்க்லாம் போயிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அதான் சரி இப்போ அந்த பதிவுலாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம Meeshoல வாங்கின விளக்கு கலெக்ஷன்லாம் பார்க்கலாம். டூ ஹண்ட்ரட் தான். இதுவும் வந்து நான் Meeshoல வாங்கியிருந்தேன். நான் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சங்கு, இன்னொரு பக்கம் வந்து சக்கரம் இருக்கா மாதிரி இருக்குது. அஞ்சு முகம் தீபம் இது. இது வந்து நல்லா இருக்கு, நல்லா கொஞ்சம் நல்லா வெயிட்டாக இருக்குது. இதில் வந்து தீபம் ஏற்றி வச்சா ரொம்ப நல்லா இருக்கும். இது இதில் ஓரளவுக்கு நெய் விட்டு இல்லை எண்ணெய் இதெல்லாம் போட்டு கூட நம்ம அழகாக தீபம் ஏற்றலாம். பிரம்ம முகூர்த்த தீபம் கூட ஏற்றி வைக்கலாம். அதில் ரொம்ப நல்லா இருக்குது. பூஜை ரூமில் வச்சு ஏற்றி வச்சோம்னாலே பூஜை ரூமே ரொம்ப ஒரு மங்களகரமாக இருக்கும். ஏன்னா சங்கு சக்கரம் அப்படின்னாலே ஒரு பாசிட்டிவான ஒரு வைப் இருக்கும். அதனால இந்த தீபம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து வாங்கலாம், எல்லாருமே வாங்கலாம். ஒரு டூ ஹண்ட்ரட்குள்ளே தான் இருக்குது, நல்லா இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து சங்கு. இது சங்கு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது. இது இதில் வந்து இதில் கூட நம்ம தீபம் ஏற்றி வைக்கலாம். இதுவும் வந்து நான் Meeshoல தான் வாங்கியிருந்தேன். இதுலேயும் கார்த்திகை தீபத்துக்கு நம்ம விளக்கு எண்ணெய் ஊற்றி அழகாக விளக்கு ஏற்றி வைக்கலாம். இல்லை விளக்கு கூட இதுக்குள்ளே வச்சு ஏற்றி வைக்கலாம். நல்லா குளிராமல் அழகாக எரியக்கூடிய ஒரு அழகான சங்கு வடிவில் இருக்குது. இந்த தீபம் ஏற்றி வைக்கலாம் இதில். இது பார்த்திங்கன்னா திரி ஹோல்டர். இது இது போட்டு கூட நம்ம இதில் திரி போட்டு அழகாக இதில் விளக்கேற்றி வைக்கலாம். நல்லா உள்ளோடு எரியும். விளக்கு வந்து குளிராமல் ரொம்ப அழகாக இந்த அமைப்பில் அழகாக எரிய வைக்கலாம். ரெண்டு பக்கம் வாசலில் வச்சு. பாத்திரம் கடைங்கள்லாம் கூட கிடைக்குது. இது வாங்கி வச்சுக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு அந்த மாதிரி வாங்கிக்கிட்டோம்னா கூட இந்த மாதிரி அகல் விளக்கில் கூட நம்ம திரி போட்டு அழகாக ஏற்றுனோம்னா உள்ளோடு எரியும். விளக்கு வந்து குளிராமல் அழகாக நின்று எரியக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்குது இது. இந்த லைட்டு பார்த்தீங்கன்னா இது கூட வந்து நான் ஆறு பீஸ் வாங்கியிருந்தேன். இது வந்து செடிங்க இருக்கு இல்லையா, செடிங்க கீழெல்லாம் கூட இதை ஆன் பண்ணி அப்படியே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காற்றடிச்சாலும் வந்து குளிராமல் அழகாக இருக்கும் செடிங்க கீழெல்லாம் பார்க்கறதுக்கு. அதனால இது ஒரு ஆறு பீஸ் வாங்கியிருந்தேன். நம்ம இந்த சங்குக்குள்ளே கூட வச்சு அழகாக வைக்கலாம். நம்ம வாசல்லலாம் கூட காற்றடிச்சா கூட குளிராமல் ரொம்ப அழகாக எரியிற மாதிரியே இருக்கும். நம்ம தூரத்துலேருந்து பார்த்தாலும் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு.
இந்த சங்கு சக்கரம் தீபம் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து வாங்கி ஒரு அஞ்சு மாதம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுவும் வந்து meeshoல தான் வாங்கியிருந்தேன். இதுவும் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட்குள்ளே தான் வாங்கியிருந்தேன். ஆனால் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இதையும் நான் பூஜை ரூமில் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு இருக்கேன். நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. இந்த எண்ணெய்லாம் லீக்கேஜ் சொல்லுவாங்களா, அப்படிலாம் எதுவுமே இல்லை. இந்த விளக்கும் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. சங்கு சக்கரம் விளக்கும் ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சனிக்கிழமை டைமில் கூட நம்ம பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் பூஜை பண்ணுறப்ப ரெண்டு பக்கம் ஏற்றி வைப்பேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தீபம் வந்து அரச இலை தீபம். இந்த தீபமும் வந்து விநாயகர் பெருமானுக்கு பூஜை பண்ணுறப்போ சங்கடகர சதுர்த்தி அந்த மாதிரி பூஜை டைம்லலாம் வந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றி வச்சு விநாயகர் பெருமானுக்கு வந்து வழிபாடெல்லாம் செய்வேன். விளக்கெல்லாம் எடுத்து தொடச்சி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருவேன். அப்பப்போ அந்தந்த பூஜைக்கு மட்டும் பயன்படுத்துவேன் நான்.
இந்த விளக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்துக்கோசம் ஏற்றுறதுக்கோசம் வாங்கியிருக்க புது விளக்கு தான் அகல் விளக்கு. இதெல்லாம் வந்து வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடையில் வாங்கினது. எப்பவுமே வருஷாந்திரம் வந்து நம்ம புது அகல் விளக்கு வாங்கி தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அதனால தான் இந்த விளக்குலாம் வாங்கியிருக்கேன். இது எல்லாமே ஒரு ஒரு விளக்கும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி புதுசாக வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இது ஆறு முகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த ஒரு விளக்கு வச்சே நம்ம ஆறு வெத்தலைகள் வச்சு முருகப்பெருமானுக்கு வந்து தீபம் ஏற்றி வைக்கலாம். இந்த விளக்கு கிடச்சிதுன்னா நீங்களும் வாங்கி வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு விளக்காக வாங்கியிருக்கேன். சரி ஒன்றா வாங்கக்கூடாது அப்படின்றதுனால சரி ரெண்டு விளக்காக வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். இந்த ரெண்டு விளக்கும் பார்த்தீங்கன்னா சிவன் வச்ச மாதிரி இருக்கும். சிவன் விளக்கு இது. இதுவும் வந்து ரெண்டு தீபம் வாங்கியிருக்கேன் நான். இது வருஷாந்திரம் எப்போவுமே இந்த விளக்கு பார்த்தாலே ரெண்டு ரெண்டு வாங்கிடுவேன் நான். இந்த விளக்கும் பார்த்தீங்கன்னா உள்ளே நல்லா பூ டிசைன் வச்சு நல்லா வெயிட்டாக இருக்குது. இது வந்து அந்த செராமிக் விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. இது வந்து இன்னொரு டிசைன். இதுவும் வந்து நல்லா குழியாக இருக்குது. எவ்வளோ எண்ணெய் வேணாலும் ஊற்றி வச்சு நல்லா விளக்கேற்றலாம். கொஞ்சம் நின்று எரியும், ஒரு அரை மணி நேரம்னா கூட நின்று எரியும். அந்தளவுக்கு நல்லா இருக்குது இந்த விளக்கு. இதுவும் வந்து ஒரு ரெண்டு விளக்கு வாங்கியிருக்கேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசைன். இதுவும் வந்து அப்படியே இந்த இலை டைப்பில் இருக்குது. இதுவும் வந்து நல்லா இருக்குது. இதுலேயும் வந்து நல்லா எண்ணெய் பிடிக்கும். இதுலேயே வந்து திரி ஹோல்டர்லாம் போட்டு கூட ஏற்றி வைக்கலாம். உள்ளோட நல்லா அழகாக எரியும். விளக்கு வந்து குளிராமல் காற்றுல நல்லா எரியக்கூடிய இந்த விளக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா மண் அகல் விளக்குலேயே இது ஒரு டைப்பு. இது வந்து கீழே வந்து ஒரு ஸ்டாண்டு வச்சா மாதிரி இருக்குது. இது வந்து குத்த விளக்கு டைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுவும் நல்லா இருக்குது. இந்த வாட்டி இந்த மாதிரி விளக்கும் ஒரு ரெண்டு விளக்கு வாங்கியிருக்கேன். இது வந்து அஞ்சு முக விளக்கு. இதுவும் வந்து ரெண்டு விளக்கு வாங்கியிருக்கேன். இது வந்து தீப கொலுசில் வச்சு கூட வந்து கற்பூரம் ஏற்றி கூட நான் சாமிக்கு தீப தூப ஆரத்தி எல்லாம் காமிக்கிறதுக்கோசம் இது யூஸ் பண்ணுவேன். அதனால் இதுவும் வந்து ரெண்டு விளக்கு கிடச்சிது. சரி இதையும் வாங்கியாச்சு.
இந்த மண் அகல் விளக்கு கூட பார்த்திங்கன்னா இது வந்து தண்ணியில் போட்டோன்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் எடுத்துடணும். இது வந்து ரொம்ப நேரமாக ஊற வச்சுட்டேன் நான். இதில் ஒரு விளக்கு பார்த்தீங்கன்னா இது அப்படியே இந்த மாதிரி புண்டு வந்துடுச்சு. அப்படியே என்ன சொல்லுவாங்க, இது உடஞ்சி வந்துடும்ல, அந்த மாதிரி வந்துடுச்சு. அதனால் இந்த டிசைன் நீங்கள் விளக்கு வாங்குனீங்கன்னா தண்ணியில் கொஞ்ச நேரம் போட்டுட்டு கழுவிட்டு உடனே எடுத்துருங்க, அதுவே போதும். ஏன்னா ரொம்ப நேரம் ஊற வச்சோம்னா அது அப்படியே உடஞ்சி வந்துடுது. இந்த மாதிரி விளக்குலாம் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ நேரம் தண்ணியில் ஊற வச்சாலும் ஒன்றும் ஆகாது, நல்லா ஊறி நல்லா இருக்கும் விளக்கு பார்க்கறதுக்கு. இப்போ இந்த மாதிரி டிசைன் வச்ச விளக்குலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் தண்ணியில் ஊறினாலே இந்த டிசைன்லாம் அப்படியே வந்து உடஞ்சி வந்துடுது. அப்படி தான் வந்து ஒரு விளக்கு உடஞ்சிடுச்சு. ஆனால் அதே மாதிரி இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் நம்ம தண்ணியில் ஊற வச்சாலும் நல்லாயிருக்கும். இதுலேயும் ஒரு ரெண்டு விளக்கு வாங்கியாச்சு. தீபத்துக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் நம்ம விளக்கு கலெக்ஷன் புதுசாக வாங்கினது இந்த வருஷத்துக்கு தீபம் ஏற்றுறதுக்கோசம். ஆல்ரெடி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா பழைய அகல் விளக்கே நிறைய இருக்குது. எப்படியும் ஒரு நூற்றி ஐம்பது விளக்குக்கு மேலே நிறைய இருக்கும். அது எல்லாத்தையும் எடுத்து அதெல்லாம் வாஷ் பண்ணி கழுவி காய வச்சுருக்கேன். அதெல்லாம் வந்து நம்ம திருக்கார்த்திகை அன்னைக்கு தீபம் ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணி வைக்கணும். இவர் பார்த்தீங்கன்னா விநாயகர் விநாயகர் பெருமானோட ஒரு விளக்கு வச்சு பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா கொடையோட ரொம்ப அம்சமாக இருக்கார் விநாயகர் பெருமான். நம்மளுக்கு விநாயகர் பெருமான்னாலே ரொம்ப பிடிக்கும். அதனால தீபத்தில் இருக்காருன்னு சொல்லிட்டு இவரையும் வாங்கியாச்சு. இவரை நம்ம உழலில கூட வச்சு நம்ம அழகாக டெக்கரேஷன் பண்ணி வைக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். சுற்றி தீபம் ஏற்றி கூட வைக்கலாம். அதுக்கப்புறம் துளசி மாடம் கிட்ட வச்சு கூட பூஜை பண்ணலாம். அதுக்கோசம் தான் இவரையும் நான் வாங்கியிருந்தேன். இந்த பரணி தீபம் எப்போ ஏற்றலான்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ரெண்டு வந்து நம்ம ஆறு மணிக்கு மேலே ஒரு ஆறு நாற்பதுக்கு அந்த மாதிரி வந்து இந்த பரணி தீபம் ஏற்றி வைக்கலாம். இந்த பரணி தீபம் வந்து எத்தனை தீபம் ஏற்றலான்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு தீபம். அஞ்சு தீபம் வந்து சிவபெருமானை நோக்கி நம்ம நம்ம பூஜை அறையிலே வந்து இந்த ஐந்து தீபத்தையும் ஏற்றி வைக்கலாம். அதே மாதிரி வாசல்ல ஏற்றி வைக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு அகல் விளக்கு வந்து நம்ம வாசப்படியிலையும் ஏற்றி வைக்கலாம். ஆனால் பூஜை ரூம்ல வந்து நம்ம ஐந்து தீபம் வந்து சிவபெருமானை நோக்கி ஏற்றி வச்சு நம்ம வழிபாடுலாம் செய்யலாம். இது பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை. இந்த செம்பருத்தி இலை வந்து நம்ம தீபம் ஏற்றுறப்போ இந்த இலை மேல வச்சு நம்ம தீபம் ஏற்றலாம். இந்த செம்பருத்தி இலையில இந்த செம்பருத்தி இலையில எதுக்கு நம்ம அகல் விளக்கு ஏற்று வச்சு நம்ம ஏற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு செல்வ வளம் செல்வ வளம் பெருகணும் அப்படின்னா இந்த செம்பருத்தி இலையில வந்து நம்ம மஞ்சள், குங்குமம், அக்ஷதை இதெல்லாம் போட்டு அது மேலே வந்து விளக்கு வச்சு அதுக்கப்புறம் நம்ம என்ன எண்ணெய் ஊற்றுறோமோ, விளக்கெண்ணெயோ இல்லைன்னா வந்து நல்லெண்ணெயோ இதெல்லாம் ஊற்றி கூட நம்ம திரி போட்டு தீபம் ஏற்றி வைக்கலாம். இது வந்து அரச மரத்து இலை. இந்த அரச மரத்து இலையின் மேலே கூட நம்ம வந்து தீபம் வச்சு விளக்கேற்றலாம். இந்த அரச மரத்து இலையில எதுக்கு தீபம் ஏற்றுறோம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, அரசன் போல ஆட்சி செஞ்சு வாழலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த அரச இலை மேலே வந்து நம்ம விளக்கு வச்சு அதுக்கப்புறம் இதுக்கும் மஞ்சள், குங்குமம், அக்ஷதை இதெல்லாம் போட்டு இதுவும் வந்து நம்ம விளக்கேற்றுறதுக்கு பயன்படுத்தலாம்.
கீழே வந்து எண்ணெயும் சிந்தாமல் இருக்கும். இந்த அரச இலையெல்லாம் பார்க்குறப்ப எங்களுக்கெல்லாம் வந்து சின்ன வயசு ஞாபகம் தான் வருது. எங்கள் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு ஒரு ஒரு வேலை விட்டுருவாங்க. ஏ என்னுடைய தங்கச்சியை பார்த்தீங்கன்னா அரச இலையெல்லாம் இந்த மாதிரி கிள்ளின்னு வந்துட சொல்லுவாங்க. என்ன பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து பசுமாடெல்லாம் வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு கொஞ்சம் சாணம் எடுத்துகிட்டு வந்துரு, விளக்கேற்றுறதுக்கு வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. அந்த மாதிரி திருக்கார்த்திகை அப்படின்னாலே அந்த சாயந்தரத்தில் எல்லாருக்கும் ஒரு ஒரு வேலை கொடுத்துருவாங்க எங்கள் அம்மா. அதனால் இந்த ஞாபகம்லாம் வருது இந்த மாதிரி இந்த இலையெல்லாம் பார்க்குறப்போ. உங்களுக்கும் வீட்டு பக்கத்தில் இந்த மாதிரி மாடுங்க வச்சுருக்காங்க, பசு மாடுலாம் இருக்குது அப்படின்னா விளக்கேற்றுறோம் அப்படின்றதுனால நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடியே போயிட்டு இந்த சாணம் இருந்தால் கூட எடுத்துகிட்டு வந்துக்கலாம். எடுத்துகிட்டு வந்து அது வந்து ஒரு இலையில வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம தீபம் ஏற்றி வைக்கலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப மகாலட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது. இதெல்லாம் வந்து அதுக்கு முன்னாடிலாம் வந்து நம்ம எல்லாருமே வந்து இது வழிபாட்டில் இருந்தக்கூடிய ஒரு வழிபாடு தான் இது. இப்போ வந்து நம்ம இதெல்லாம் கொஞ்சம் மறந்துட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். வெறும் இலை வச்சு ஏற்றுனா போதும், கீழே வந்து தட்டு வச்சு ஏற்றுனா போதும், இந்த மாதிரியான ஒரு வழிபாட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஆனால் சொல்ல போனால் அந்த கார்த்திகை தீபம் அப்படின்னாலே வந்து ஒரு இலை வச்சு அதுக்கு மேலே வந்து ஒரு பசுமாட்டு சாணத்தை வச்சு அதுக்கப்புறம் விளக்கு தீபம் ஏற்றி ரெண்டு பக்கம் வாசல்லையாச்சும் வைப்பாங்க. அந்த மாதிரி வச்சு வழிபாடுகள்லாம் செஞ்சு பாருங்க. உண்மையாக அப்படியே வந்து மகாலட்சுமி கடாட்சம் அவ்வளோ ஒரு பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன ட்ரிப்ஸு தான் வந்து. இதெல்லாம் செஞ்சாதான் நம்மளுக்கு அனுகிரகம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் எதுவும் கிடையாது. இதெல்லாம் வந்து நம்மளுடைய மன திருப்திக்கு இப்படிலாம் செஞ்சால் நம்மளுக்கு வீடு இதெல்லாம் வந்து நம்மளுக்கு சுபிட்சமாக இருக்கும் அப்படின்றதுனால தான் இந்த வழிபாட்டு முறைகள்லாம் வந்து நம்ம இதை அப்படியே பின்பற்றிட்டு இருக்கிறோம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் பூஜை பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிடுமா, எல்லாமே வந்துடுமா அப்படின்ற ஒரு கேள்விலாம் முன்வைக்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம இதெல்லாம் செய்ய செஞ்சால் நல்லது அப்படின்றது நம்மளுக்கு தோணுச்சுன்னா போதும், நம்ம இந்த வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு இருக்கலாம். என்னதான் வந்து நம்ம பாசிட்டிவாக வந்து பூஜை பண்ணி நம்ம வீட்டில் நல்ல ஒரு அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து இப்போ அந்த மாதிரி வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாலும் ஆனால் ஏதோ ஒரு திசையிலேருந்து யாராச்சும் ஒருத்தவங்க கிளம்பி வந்துடுறாங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கடவுள் வந்து அனுகிரகம் கொடுத்துருவாரா, எல்லாமே நடந்துருமா அப்படின்றாங்க. அதெல்லாம் வந்து சொல்கிறவங்க சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு நம்ம இந்த வழிபாட்டால் கடவுள் நம்மளுக்கு என்ன அனுகிரகம் பண்ணுறாரு, நம்ம குடும்பம் வந்து எவ்வளோ மேலோங்கி போகுது, இந்த இதனால் இந்த பூஜைகள்லாம் பண்ணுறதுனால நம்மளுக்கு எவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்றத நம்ம உள்வாங்கி நம்ம பூஜை பண்ணாலே போதும். சொல்கிறவங்க சொல்லிட்டு போட்டோம், இது இஷ்டம் இருக்கிறவங்க பண்ண போகிறாங்க, இஷ்டம் இல்லைன்னா அதை விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க போகிறாங்க. அதனால் வந்து இதெல்லாம் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இதெல்லாம் காதில் வாங்கிக்கிட்டு நம்ம வந்து இதுக்கெலாம் வந்து சரிசமமாக நின்றுக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம ரொம்ப வந்து திங்க் பண்ணிக்கின்னு இதை நம்மளுக்குள்ளே திணிச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நாம் பூஜை பண்ணுறோம், நம்ம நல்லா இருக்கோம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ரெண்டே விஷயம்தான்.
பூஜை பண்ணுறோம், நம்ம நல்லாயிருக்கும், அவ்வளோதான். டிசம்பர் நாலு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் வந்து சத்யநாராயணா பூஜை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்டுகிட்டே இருந்தீங்க. இந்த சத்யநாராயணா பூஜை பார்த்தீங்கன்னா நம்ம டிசம்பர் நாலு அன்னைக்கு வந்து சாயந்தரம் வந்து இந்த சத்யநாராயணா பூஜையை வந்து செய்யலாம். இந்த சத்யநாராயணா பூஜைக்கு வந்து கலசம் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் பூஜை பண்ண போகிறோம் அப்படின்ன கூடியவங்க வந்து கலசம் நிறுத்தி வந்து சாமியை அதில் ஆவாகனம் பண்ணி நம்ம இந்த பூஜையை வந்து நீங்கள் செய்யலாம். இல்லை மாதம் மாதம் நாங்கள் இந்த பூஜையை எடுத்து செய்ய போகிறோம் அப்படின்னு கூடியவங்க நீங்கள் சத்யநாராயணா ஃபோட்டோ இருந்தால் போதும், சாமியை வந்து நீங்கள் வழிபாடெல்லாம் செய்யலாம். இன்றைக்கி வந்து இவ்வளோ தான் விளக்கு கலெக்ஷன், இதெல்லாம் வந்து பார்த்துருப்போம். இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஓம் நம சிவாய.